வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஓட்டு லைன் வீடு. இந்த லைன் வீடு பார்த்தீங்கன்னா 10 சென்ட் கொஞ்சம் கம்மிங்க. இது வந்து 4 நல்ல தண்ணி இருக்குது, போர் இருக்குது, 4 ஈபி இருக்குதுங்க. மொத்தம் வந்து 30,000 ரூபா வாடகை வருது. இந்த வீட்டுக்கு வந்து மொத்தம் வந்து 30,000 ரூபா வாடகை வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கியமேட்லேருந்து இருந்து வரலாம், முத்தனம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வரலாம். நல்ல மெயினான ஏரியாங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்டு 8 லட்சம் 8.5 லட்சத்துக்கு போய்கிட்டு இருக்குதுங்க.
அவங்க
இங்கே வந்து 10 சென்ட்டுக்கு உங்களுக்கு 80 லட்ச ரூபா ஆச்சு. அது இல்லாமல் இவங்களுக்கு வீடு 10 வீடு இருக்குது, 30,000 வாடகை வருதுங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி 4 லைன் இருக்குதுங்க. மறுபடியும் EB line வந்து ஒரு 8 இருக்குது. இதுக்கெலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரேட்டு எங்கேயோ போயிடும். இவங்க சொல்கிற ரேட்டு வந்து 95 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது இன்னும் குறைய கூட வாய்ப்புகள் இருக்குது. 10 சென்ட் நல்ல ஒரு லொக்கேஷனில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாடகைக்கு வரவங்க அனைத்து வசதியும் இருக்குதான்னு தான் பார்ப்பாங்க. மெயின் வந்து குடிநீர், அப்புறம் பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குதான்னு பார்ப்பாங்க. இது எல்லா அம்சமும் நிறைஞ்ச பகுதிங்க. இது கொஞ்ச நாள் நீங்கள் வாடகை வாங்கிட்டு கூட நாளைக்கு நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டணுனாலும் ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். இது 10 சென்ட் வருதுங்க. 10 சென்ட்டு கொஞ்சம் கம்மி அந்த அளவுக்கு வருது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த பட்ஜெட்டில் இந்த ரேஞ்சில் வந்து இந்த பகுதியில் கிடைக்கிறது அரிது. உங்களுக்கு இந்த வீடு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். விலை 95 லட்சம் சொல்கிறாங்க. 10 வீடு இருக்குது, 30,000 வாடகை வருது. உங்களுக்கு வந்து காலி இடத்துக்கு 30,000 வாடகை வர மாதிரி தான் இதோட கணக்கு. நன்றி. பிடித்திருந்தால் வாங்க.